இன்றைக்கி Homemade coconut oil எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஆனால் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணி வைக்கல. நான் கொஞ்சம் குழம்புல யூஸ் பண்ணி பார்த்தா டேஸ்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த தேங்காய் தூக்கி போடவும் மனசு வரல. ஸோ அதனால் வந்து தேங்காய் எண்ணெயாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணுறோம். நல்லா மிக்சியில் போட்டு பால் எடுத்து வச்சுக்கணும். இந்த பால் வந்து ஒரு ஃப்ரீசரில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட அப்படியே வச்சிடலாம். மேலே இந்த மாதிரி திக்கான ஒரு லேயர் மாதிரி வரும், அது மட்டும்தான் வேணும். உள்ளே இருக்க தண்ணி நம்மளுக்கு தேவை கிடையாது. இதை மட்டும் எடுத்து கடாயில் போட்டு ஹீட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக ஒரு மூணு முடி தேங்காய் தான் எடுத்தேன். நிறைய தேங்காய் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதை செக்கில் ஆட்டிக்கலாம். இது கொஞ்சமான தேங்காய் தான் இருந்தது. ஸோ அதனால் இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். கேஸ் செலவு கூட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு. எனக்கு இப்போ ஒன்றரை தேங்காய் கரெக்டாக ஒன்றரை தேங்காய்க்கு வந்து அரை டம்ளரோட கொஞ்சம் ஜாஸ்தி கிடச்சிது எனக்கு தேங்காய் எண்ணெய். நம்ம சமையலுக்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து பாப்பாவுக்கு தலைக்கு தேய்க்கிறதுக்கு, உடம்பு மசாஜ் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய குழந்தைக்கு பண்ணுறேன். தேங்காய் லைட்டாக ஸ்மெல் வருதுன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் அவ்வளோ ரொம்ப வாசமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முடிஞ்சால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.